தாய்மார்களே, அக்காமாரே, அண்ணன்மாரே, தம்பிமாரே, உங்க எல்லாருக்கும் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வயசான அம்மா, வயசுக்கு வந்த தங்கச்சி, காலுகை வழங்காத அப்பா, இவங்க எல்லாருக்கும் கஞ்சி ஊத்துற பெரிய பாரத்தை நான் என் தலையில சுமந்துட்டு இருக்கேன். கஷ்டத்தை கொடுத்த ஆண்டவன் எனக்கு கண்ணு கொடுக்கல, இருந்தாலும் நான் உங்ககிட்ட வேண்டிக்கிட்டேன். என் மனசுல இட்டு கட்டி வச்சிருக்க மெட்ட இப்ப நான் உங்களுக்கு பாட போறேன். பாட்டை கேட்டுட்டு உங்களால உதவி செய்யணும்னு நான் தலைவணங்கி கேட்டுக்கிறேன். உதவின்னு சொன்னதுக்காக 5 பைசா 10 பைசா போட்டு உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்காதீங்க. 100, 500, ஏன் ஒரு லட்சம் கொடுத்தா கூட வேணாம்னு சொல்ற அளவுக்கு நான் திமிர் பிடிச்சவன் இல்லை. பாட்டு ஆரம்பிக்கிறேன். பாட்டுல ஏதாவது குத்தம் இருந்தா மன்னிச்சுக்கங்க.
En Mana vaanil சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். En Mana vaanil சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கல கல கலவென துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும். உங்களைப் போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன். சிறகுகளின்றி வானத்தை பறந்து தினம் தினம் திரும்பி வந்தேன். ஒரு பாட்டு பாடுமோ எடுத்து கூறவே தாங்குமோ நீ கூறு. மனவானில் சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகல கலவென துள்ளி குதித்திடும் சின்னம் சிறுகதையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும். இறைவனிடம் வரங்கள் கேட்டேன், வரங்களை அவனே கொடுத்தான். மறுமையில் இதை யாரும் நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடே அன்றோ, பூமியில் இதை யாரும் உணர்வாரோ? மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மரநிழல் நேசம், எதற்கும் நான் கலங்கியதில்லை இங்கே. தாகம் உண்டு தாகம் உண்டு, என்னை நானே கட்டிக்கொள்வேன், என் நெஞ்சில் உண்மை உண்டு வேறென்ன வேண்டும்? என் மனவானில் சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னம் சிறுகளையே, என் நிலையை கேட்டால் உங்கள் உள்ளம் தானாய் அடங்கிவிடும். பொருளுக்காய் பாட்டை சொன்னால் பொருளற்ற பாட்டே ஆகும். பாடினேன் அதை நாளும் நாளும். பொருளிலா பாட்டானாலும் பொருளையே போட்டுச் செல்வார். போற்றுமே என் நெஞ்சம் நெஞ்சம். மனமுள்ளோர் என்னை பார்ப்பார், மனதினால் அவரை பார்ப்பேன், மறந்திடாராகமும் இதுதானே. வாழ்க்கை என்னும் மேடையில் நாடகங்கள் ஓராயிரம் பார்க்க வந்தேன் நானும் பார்வையின்றி. என் மனவானில் சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். துள்ளி குதித்திடும் சின்னம் சிறுகளையே, என் நிலையை கேட்டால் உங்கள் உள்ளம் தானாய் அடங்கிவிடும்.
யாரு? என்ன? வேணாம், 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 வேணாம். நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை கொடுத்துருந்தேன். வீட்டுல வேற பட்டியல. இதை வச்சுதான் வர வைக்க முடியுது. எப்படி இப்ப நான்
<laughs>
அடிக்கிறீங்க. கையெழுத்து கும்பிடுறேன், காசு கொடுத்துருங்கண்ணா.
அவன் போயிட்டான், அவன் போயிட்டான்.
என்ன பிள்ளைகளெல்லாம் கொண்டு வருவான், அரை கஞ்சாவது குடிக்கலான்னு வீட்டுல எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க. அதுலயே மண்ணு வந்துருச்சு.
புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இங்கு நம் நாட்டினிலே. இந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்திலே. புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இங்கு நம் நாட்டினிலே. இந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்திலே. பாவம் போக்கிடும் கங்கையின் புனிதம் எல்லாரும் அறிவார். இந்த பாவப்பிறவியின் தண்ணீர் கங்கையை இங்கே யார் அறிவார்? தெய்வத்தை தேடி பக்தர்கள் கூட்டம் அலையும் செல்லுதடி. ஒரு பாட்டினில் வாழும் பித்தனை தேடி தெய்வமே வந்ததடி. புண்ணியம் தேடி காசிக்கு போவார் நம் நாட்டினிலே. இந்த காசியை தேடி யாரு வருவார்?
கைதட்டி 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 உற்சாகப்படுத்துகிற சொல்லுங்க.
நல்லா ஜோரா கை தட்டலாமே, தயங்காம கட்டலாம். கொஞ்சம் ரைட். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நல்லா கலகலப்பா போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு நிகழ்ச்சியில இப்படி ஒரு காட்சி எதுக்கு அப்படின்னா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மேடையில் நான் பண்ணியிருந்தாலும் கூட நிறைய பேர் தம்பி வந்து அந்த சீனை பண்ணி ஆகணும் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. இருந்தாலும் இந்த சீன் எதுக்கு அப்படின்னா, நம்ம எவ்வளோ கை கால் நல்லா இருந்து, கண் பார்வையெல்லாம் நல்லா இருந்து, எவ்வளோ மக்கள் குடிச்சிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஊர்ல. ஆனா இப்படி இருந்தும் உழைக்க பாடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளோட உதவி இந்த சமுதாயத்துல வேணும் அப்படின்றதுக்காண்டி தான் இப்படி ஒரு கெட்டப்பு. உண்மையிலேயே பாதி பேர் மாற்றுத்திறனாளி கண்ணு தெரியாத பையன் அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் கொண்டாந்து அன்பளிப்பை கொடுத்தீங்க. அந்த அன்பளிப்பெல்லாம் நான் எடுத்துட்டு போனா நல்லா இருக்காது இல்லையா? ஏன்னா ஓரளவுக்கு போதுமான அளவுக்கு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க கொடுக்குற காசுல நம்மளோட குடும்பமும் ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி இப்படி கண்ணு தெரியாத பையனா நடிச்சு அந்த காசை எடுத்துட்டு போய் நான் செலவு பண்ணணும்னா அது நம்ம உடம்புல ஒட்டாது இல்லை. அதனால ஒரு முடிவு பண்ணி, நான் மட்டும் இல்லை, இங்க இருக்க கலைஞர்கள் எல்லாருமே முடிவு பண்ணி உண்மையாவே கண்ணு தெரியாம இருக்கிறாங்க இல்லையா, இந்த உலகத்துல உண்மையாவே மாற்றுத்திறனாளியா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொண்டு போய் இந்த காசை கொடுக்கணும் முடிவு பண்ணி போன வருஷம் ஒரு ஐடியா பண்ணி புதுக்கோட்டை மாவட்டத்துல மாத்தூர் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. அங்க வள்ளலார் இல்லம் இருக்கு. அங்க ஆதரவற்ற அநாத குழந்தைகள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் அந்த மாதிரி நிகழ்ச்சியை பார்த்தது இல்ல. தாய் தகப்பனை இழந்த குழந்தைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வருஷத்துல ஒரு டைம் வந்து நிகழ்ச்சி நடத்தி அவங்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த காசெல்லாம் எடுத்து கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துருவோம். நீங்களும் வந்து எவ்வளவோ காசு கொண்டு போய் உண்டியல்ல போடுவோம் இல்லையா, அந்த காசெல்லாம் ஒரு மாற்றுத்திறனாளிகிட்டயோ ஒரு அநாத குழந்தை கையில கொடுத்தீங்கன்னா அது நேரடியா கடவுளுக்கே செஞ்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கறது இந்த நேரத்துல தெரியப்படுத்திக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் மறுபடியும் வியப்பில் ஆக்கக்கூடிய அற்புதமான காட்சியோடு காரணமாக அன்பு மாமா சங்கர் கௌசி அவர்கள் தரக்கூடிய ஒரு நெருப்புலையே அப்படி குடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியோடு காரணம்.